அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒருவர் என்னிடம் மிகுந்த அன்பை காட்ட வேண்டும் அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, அப்படி அவர்களிடம் இன்று நான் அன்பை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? எதனால் அந்த அன்பை என்னால் பெற முடியவில்லை அப்படிங்கிறது கேள்வி. ஸோ எனக்கு ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நான் வந்து நிறைய வந்து அவர்கள் என் மீது அன்பை செலுத்த வேண்டும் அப்படின்னு கேட்கணும், எதிர்பார்க்கிறோம். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கு எதனால் முடியவில்லை, அதுதான் கேள்வி. ஸோ இது வந்து ஞானதேவரே வந்து எதிர்பார்க்கிறாரு அவருடைய குருட்ட. அந்த குரு வந்தனத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாரு. ஸோ அவர் வந்து என்னிடம் மட்டுமே ஏ ஏகபத்தினி விரதம் பூண்டு இருக்க வேண்டும் என்கின்ற அளவுக்கு நான் வந்து அவருக்கு நான் பணிவிடை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அதாவது என்னிடம் அவர் மிகுந்த அன்பை காட்ட வேண்டும் அப்படிங்கிறத நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி குருவந்தனத்துல ஒரு பேரா ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ அப்ப நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஆனா அப்ப எல்லாருக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். இது ரொம்ப ஈஸி தானே இது. ஸோ அவர் என் மீது அன்பு காட்ட வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. நான் அவரிடம் சரணடைய வேண்டும், நான் அவரிடம் இங்கு அகங்காரத்தை விட்டு அவரிடம் போய் நான் மிங்கிலாகணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்றது ஒரு வகை. அவரே வந்து ஏன்ட்ட சரணடைஞ்சிட்டா எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ அது வந்து ஞானதேவரே எதிர்பார்க்கும் போது சரி நாமும் எதிர்பார்க்கலாம் வந்துடுது. இதற்கு எது பெரும் தடையாக இருக்கிறது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அந்த அஹிம்சையின் வாசிக லட்சணத்தை இல்ல சத்தியம் அப்படிங்கிறதுல ஒரு இடத்துல சொல்றாரு, பிரியமாய் இருப்பதோடு ஒருவரையும் ஏமாற்றாமல் இருக்க வேண்டும். அந்த வரி ஒரு சைக்காலஜிக்கலி ரொம்ப இம்பாக்டான வரி. ஸோ நான் யா நான் யாரை மிகவும் ஏமாற்றுவேன் அப்படின்னு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் யாரிடம் மிகவும் பிரியமாக, ஆசையாக, பற்றாக, பாசமாக இருக்கிறேனோ அவரை நான் நிறைய ஏமாற்றுவேன். அதாங்க சொல்றாரு. அப்ப எதிராக சத்தியம் எது உண்மை அப்படின்னா, பிரியமாய் இருப்பதோடு அவர்களை ஏமாற்றாமல் இருக்க வேண்டும். அது என்ன பிரியமாய் இருந்தா ஏமாத்துறேன் அப்படின்னா, அங்கதான் ஒரு ஈகோ வந்துடுது. அவர் மனதிலிருந்து நான் குறைந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவனுடைய மனசில் தோன்றுவதை வெளிப்படுத்த மாட்டான். ஸோ அது தப்பா தோணுதா ரைட்டா தோணுதான்னு யோசிச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி அதை எப்படி சுத்தி வளைச்சு சொல்லலாம் அப்படின்னு கொண்டு வரும்போது மொத்தம் அது வந்து ஏமாற்ற ஆக மாறிவிடுகிறது. ஏன்னா அது பிரியம் பிரியம் இல்லைன்னு சொல்லி நான் உன்னை பிடிக்கல நீ லூசு அப்படின்னு ஸ்ட்ரைட்டா அடிச்சிருவான். ஆனா மிகவும் பிரியமானவன்ட்டு அதெல்லாம் சொல்ல முடியாது. நான் இப்படிதான் பேசுவேன், நான் இப்படிதான் இருப்பேன், கேட்கறதுக்கு நீ யார், பிரியம் இல்லைன்னா வந்துடும். ஆனா மிகவும் பிரியமான இடத்துல அவனால தன் உள்ளத்தில் இருப்பதை பூரணமாக இருப்பதை அப்படியே வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா வெளிப்படுத்தினா என்ன ஆகுமோ, அவர் தவறா நினைச்சிருவாரோ, அவர் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணிடுவாரோ, இப்ப இருக்கிற அந்த உறவு வந்து விரிசல் அடைந்துடுமோ, அவர் மதிப்பிலே எண்ணத்திலே அவரை விட்டு நான் கீழே இறங்கி விடுவேனோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்போது அங்கே நான் பொய்ய சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளி விடுகின்றேன். ஆனா இங்க அவர் சொன்னபடி எடுத்துக்கணும்னா அப்ப பிரியமாய் இருப்பத இருப்பவரிடம் ஏமாற்றாமல் முழுமையாக தன் உள்ளத்தை வெளிப்படுத்தும், முழுமையாக, சும்மா நான் சொல்றேன் சில நூறு சதவீதம் அப்படியே அதை வந்து பூசி மழுகி மேக்கப் போட்டு அப்படியே வெளிப்படுத்தும் தன்மை இருந்தால் இதை ஆட்டோமேட்டிக்கா வந்து கொண்டு வரலாம். ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு பிடிச்சிரும். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துடும். அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். இவள் இப்படிதான் என்று முழுமையாக என்னால் புரிந்து கொள்ள முடியும், நம்பிக்கை வந்துவிடும். அப்ப அந்த நம்பிக்கையும் புரிதலும் அவன் வந்து சூப்பரா ஒரு அன்பை காட்ட முடியும். அவள் வந்து எந்த அளவுக்கு கெட்ட குணங்களுடன் இருந்தாலும். ரெண்டு, அந்த நம்பிக்கை என்ன வரும் அப்படின்னா, சோ அதை மாற்றிக்கொள் அப்படின்னு மாற்றுவதற்கும் ஒரு முயற்சி இவனால் எடுத்து எடுத்து சொல்ல முடியும். ஏமாத்தும் போது ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணிட்டு பண்ணலைன்னு சொல்றது, இல்லை பண்றதை சொல்லாமே இருந்துறது, உள்ளத்துல இருக்கிறத வெளிப்படுத்தாம இருக்கிறது, இல்லைன்னா இன்டைரக்டா வெளிப்படுத்துறது, இது எல்லாமே வந்து டோட்டலா வந்து அந்த நான் நினைக்கிறத சாதிக்க விடாம பண்ணுவதற்கு மிக முக்கிய காரணியாகி விடுகிறது. அதுதான் இங்க வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் எண்ணத்தின்படி நான் நடந்து கொள்ள வேண்டும், அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவர் வந்து சூப்பரா வந்து பூரணமா இரு, பூரண விருப்ப இல்லாம இரு அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா நான் திட்டத்தட்ட ஒரு ஞான நிலை பூரண சரண்டருக்கு செல்ல வேண்டும். சகாதேவன் மாதிரி. இப்ப சகாதேவன்கிட்ட வந்து தேதியை மாத்தி குறி அப்படின்னு சொல்றான். அந்த யுத்த களத்துக்கு உண்டான தேதியை துரியோதனனும் அவன் வந்து சகாதேவனை அணுகும் போது சகாதேவனை கூப்பிட்டு தேதியை மாத்தி குறிச்சிருக்கு. நீ சரியான தேதியை குறித்து விட்டால் அவன் யுத்தத்தில் ஜெயித்து விடுவான். அதுக்கு சகாதேவன் சொல்றான், என் தொழில் தர்மம், அதிலே நீ தலையிடாதே, அதிலே நீ குறுக்கிடாதே, நான் வந்து சரியான தேதியை நான் குறிப்பிடுவேன் அப்படின்னு அவன் தெளிவா சொல்றான். அப்ப இவன் விடாம ஏதோ வந்து கண்ணன் வந்து அவனை வந்து மனசு திருப்ப பார்க்கறான். இதப்பா இந்த இந்த விளையாட்டெல்லாம் வேற யார்கிட்ட வச்சுக்கோ, ஏன்கிட்ட வச்சுக்கிறாத, நான் உன்னையும் கட்டி போட முடியும். என்னை கட்டி போடுவாயா? நான் யார் என்று உனக்கு தெரியும் அல்லவா? நான் பரபிரமம், எங்கும் நிறைந்தவன், அப்பாலுக்கு அப்பாலாய் அணுவுக்கு அணுவாய், எதனுள்ளும் ஊடுருவ முடியும், எல்லாத்துக்குள்ளும் எல்லாத்தையும் என்னுள்ளே அடக்கி வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பரிபூர்ணத்தை நீ எப்படிடா வந்து கட்டி போடுவாய் அப்படின்னு கேட்கும்போது, என்னால் கட்ட முடியும், முடிஞ்சா கட்டி காட்டவா அப்படின்னு கேட்பான். எங்க கட்டிப்பார் அப்படின்னு சொல்லும்போது அவன் முழுவதுமாக சரணடைய ஆரம்பித்து விடுவான். யாரிடம்? கண்ணனிடம். கண்ணன் என்ன சொல்றான்? யாரெல்லாம் என்னிடம் சரணடைகிறார்களோ அவர்களிடம் நான் சரணடைகிறேன். அப்ப அவன் சரண அடைய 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 கண்ணை இந்த சைடு வந்து சரணடைய போறான். அப்ப சரண அடைய அடைய கண்ணன் சரணடைகிறான். இது என்ன, அவர் என்னிடம் சரணடையணும், அதுக்கு நான் அவரிடம் சரணடையணும் அப்படின்னு வருது. இந்த சரணாகதிங்கிறது வந்து சூப்பர். அந்த சகாதேவனால முடிகிறது. நம்ம வந்து அதுக்கு விருப்ப விருப்பம் எடுக்கணும், சமநிலையை எடுக்கணும், புரிஞ்சுக்கணும், நிறைய விஷயம் இருக்கு. ஸோ அதுக்கு எளிமை எளிமையான வரி அப்படிங்கிறது வந்து உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் அவரிடம் உள்ளத்தை உள்ளதபடி நான் வெளிப்படுத்துறேன் அப்படிங்கிறது வெளிப்படுத்திடணும். வெளிப்படுத்தும் போது அங்க வர்ற ரியாக்ஷனை அதான் பிடிச்சவன் தானே, அதை பரிபூர்ணமா அக்செப்ட் பண்ணிக்கிறணும். இரண்டாவது, அவன் இதெல்லாம் தப்புமா இப்படி இருக்காதே அப்படின்னு சொல்லும்போது அதை என் சொ சுதர்மத்தில் என்னால் முடிந்த அளவுக்கு உண்மையாக, அதான் மறுபடியும் உண்மை, உண்மையாக அதை கடைபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். கடைபிடிக்க பல வருஷங்களாகட்டும் பல ஜென்மங்களாகட்டும் அது செகண்டரி. அப்போ உண்மையாக கடைபிடிப்பதற்குண்டான முயற்சியும் பயிற்சியும் செய்து கொண்டு என் உள்ளத்தில் உள்ளதை பூரணமாக வெளிப்படுத்த வேண்டும். நமக்கு தெரியும், நம்ம உள்ள வந்து அனதர் சைடு இருக்கு அப்படிங்கிறதுல தெரியக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு பூரணமாக வெளிப்படுத்த வேண்டும். ஸோ நிகழ்ச்சி நடக்கும், அவ்வளோ வந்து உசுரை வைத்திருப்பார்கள். ஆனால் சொல்லும் போது ரெண்டு மூணு விஷயம் மட்டும் கட்டாயம். ஏன் அந்த ரெண்டு விஷயம் கட்டாகுதுன்னா, எங்க சொன்னா இவர் ஏதாவது என்ன நினைப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் பேர்ல அது கட்டாயம். இப்போ அது கட்டாகும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து எப்பதான் உண்மையை வந்து எப்பயுமே மறைக்க முடியாது. ஸோ அந்த வைப்ரேஷனே வந்து அங்க வந்து சரணடைய விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஞானதேவர் சொன்ன பிரியமா இருப்பதோடு ஒருவனையும் ஏமாற்றாமல் இருக்க வேண்டும் அந்த வரியை கடைபிடிக்க இயலாததின் விளைவு அவனால் அவன் அவர்களுக்கு பிடித்தவர்களை இவரிடம் சரணடைய வைக்க முடியவில்லை அப்படிங்கிறது என்னுடைய பதில்.